அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம பலாக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு காரக்குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, நெல்லிக்காய் அளவு புளி, சாம்பார் தூள் 2 டேபிள் ஸ்பூன் இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இன்னொரு மிக்சி ஜார் எடுத்து தேங்காய், சோம்பு இதையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா சூடானதும் நான் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. பிறகு நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயை இதில் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதங்க விடுங்க. கத்திரிக்காய் ஓரளவு வதங்கினதும் நான் மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி, வெங்காயம், சாம்பார் தூள் பேஸ்ட்டை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு வச்சிருக்கிற பலா கொட்டைகளை இதோடு சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் நான் அரைச்சி வச்சிருக்க தேங்காய் சோம்பு பேஸ்ட்டை இதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுறேன். குழம்பு கொதிச்சு நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ நமக்கு பலாக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிருச்சு.